வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆதவ அர்ஜுனா அந்த பொதுக்குழுவில் பேசிய விஷயங்கள் எல்லாமே ஒரு திமிருத்தனம், ஆணவம், எங்களை வந்து தொட்டுப்பாரு அப்படின்னு பேசும்போது அவர்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சக்தி இருக்கு, யாரோ ஒருத்தர் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனநிலையிலிருந்தே பேசுறார். அந்த டோன் வந்து அப்படிதான் இருக்கு. vijay பேசுவதை விட ஆதவ அர்ஜுனா பேசுறது பயங்கரமா இருக்கு. vijay வழக்கம் போல திமுக திட்டுங்கன்னு சொல்லக்கூடிய அசைன்மெண்ட்டை நாலு வரிய ஸ்கிரிப்டை படிச்சுட்டு போயிடுறாரு, வழக்கம் போல அதை தான். ஆனா ஆதவ அர்ஜுனா அந்த பேசுற பேச்சு, அந்த கரூர் சம்பவத்தின் அப்ப நைட்டு தூண்டி விட்டு வேலை வேலை பார்த்தாரு பார்த்தீங்களா? ஜென்சி கிட்ஸே திரளுங்கள், நேபாளத்தை போல் இலங்கையை போல் இந்த கவர்மெண்ட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், இந்த அரசை கலவரத்தை உண்டு பண்ணுங்கள் அப்படின்னு அந்த பதினேழு பதினெட்டு வயசு பசங்க, பத்தாம் class C section, twelfth standard B section படிக்கிற பசங்களெல்லாம் தூண்டி விட்டார்ல, அதே வேலையைத்தான் மீண்டும் செய்கிறார் ஆதவ அர்ஜுனா. திருப்பி திருப்பி நான் காலேஜ் பசங்களை, ஸ்டாலினு தொட்டுப்பார் எங்கள் தலைவரை, காலேஜ் பசங்க வீட்டுக்கு வருவாங்க பார்த்தியா அப்படின்னு. இது என்ன பேச்சு? ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு நான் கல்லூரி மாணவர்களை தூண்டி விட்டு அடிச்சு நொறுக்குவேன், கலவரம் பண்ணுவேன் என்று ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறார். அவர் பேசின வீடியோ இருக்கு பாருங்க. அவருக்கு எந்த பதட்டமும் இல்லை, ஏதோ பின்னாடி ஆள் இருக்கு. அது மட்டும் இல்லை, சிபிஐ வருவான்டா அவங்க அப்பேன் அப்படிங்கிறார். அப்போ இது எல்லாம் வேற ஏதோ ஒரு பிளான்ல இருக்கிற மாதிரி இருக்கு. சிபிஐ அவங்களுக்கு கிடைச்சது, சிபிஐ கேட்கலன்னு பொய் சொன்னது, அப்புறம் சிபிஐ வந்து பாதிக்கப்பட்டவங்க பேர்ல இவங்களா போட்டுக்கிட்டது, அப்புறம் பாதிக்கப்பட்டவங்க நாங்களா சிபிஐ கேட்கலேன்னு சொன்னது, அதுக்கப்புறம் சிபிஐ நாங்கள் கேட்கல கோர்ட்டு கொடுத்துருச்சுங்கிறது, இது எல்லாமே நடிப்பு, பொய், பித்தலாட்டம். இப்போ சிபிஐ கிடைச்சதா அவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்க. சிபிஐ கிடைத்த உடனே நீதி வெல்லுங்கிறாங்க. இன்னைக்கு சிபிஐ உங்க வீட்டுக்கு வந்துட்டானா அப்படின்னு, அப்போ ஏதோ சிபிஐ கிடைத்த உடனே இவங்களுக்கு சார்பாக தான் தீர்ப்பு எழுத போறாங்கிற மைண்ட் செட்லேயே அவர் பேசுறாரு. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகம் இருக்கா இல்லையா? உங்களுக்கு வைக்க போறாங்க ஆப்புங்கிறது. அப்புறம் பொய்யை கண்ணாமுன்னான்னு சொல்றது. vijay வந்து சொல்றாரு எஸ்ஐடி நொறுக்கு நொறுக்கு நொறுக்குன்னு கொட்டுச்சாங்கிறாரு. எங்க மண்டையில ஏதாவது இருக்கா இல்லையா? நீதிமன்றம் அமைக்க சொன்னது எஸ்ஐடி, அதுக்கு எதுக்கு தமிழ்நாடு அரசையும் திமுகவையும் நறுக்கு நறுக்குன்னு போட்டு கொட்ட போகுது? அப்ப எஸ்ஐடினா என்னன்னு தெரியல, நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடினா என்னன்னு தெரியல, தமிழ்நாடு அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம்னா என்னன்னு தெரியல, சுப்ரீம் கோர்ட்னா என்ன, ஹைகோர்ட்னா என்னன்னு தெரியல. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஹியரிங்ல யாரை விமர்சனம் செஞ்சிருக்காங்க, என்ன சொல்ல வந்திருக்காங்க, எதுவுமே vijayக்கு தெரியல. இப்பேற்பட்டவர் தான் ஒரு கட்சியை நடத்த போறேன், இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை ஒழிச்சிட்டு ஒரு புதிய மாற்றத்தை தரப்போறேங்கிறாரு. பேசிக் கான்ஸ்டியூஷன் தெரியல, ஜுடிஷியல்னா என்னன்னு தெரியல, எக்ஸிக்யூட்டிவ் பாடினா என்னன்னு தெரியல, one number one one member committee என்ன, எதை பத்தியுமே அறிவில்லை, எதை பத்தியும் புரிதல் இல்லாத ஒரு தலைவரா vijay இருக்காரு. இவரை தலைவராக ஏற்றுக்கிட்டு ஒரு குரூப் இருக்கிறாங்க. இதுல திருப்பி திருப்பி vijay ரசிகர்கள் ஏன் ஆபத்தானவங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு லேடி சொல்லியிருக்கிறாங்க, என் பொண்ணு ஐசியூல இருக்கா, சீரியஸா எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அந்த பொண்ணு ஐசியூல இருக்கா, ஆனாலும் நான் என் தலைவரை பார்க்க வந்திருக்கேன். இந்த பொதுக்குழுல அப்படி என்னமா உலகமாக தீர்மானங்கள் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இதை டிவிலேயே பார்த்துக்கலாமே. பிடல் காஸ்ட்ரோவை பத்தி பேசுனாங்களா? உக்ரைன் ரஷ்யா வாரை பத்தி பேசுனாங்களா? ட்ரம்ப்புக்கு புதிய சவாலாக முளைத்திருக்கின்ற மம்தானியை பத்தி எதுவும் தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டாங்களா?
அப்படி எதுவுமே அங்க பேசின மாதிரி விவாதிச்ச மாதிரி தெரியலையே. எந்த அடிப்படையில் பெத்த குழந்தை ஒரே குழந்தையா அந்த ஐசியூல இருக்கா நான் வந்தேன், இப்படி இவங்க பேசுறது வந்து திருப்பி திருப்பி அந்த கட்சியினர் மீது மக்களுக்கு ஒரு அச்சத்தையும் ரொம்ப பய ஒரு மாதிரி இது வருது. இது என்ன மாதிரியான கட்சிடா? என் பிள்ளை செத்து போச்சு vijay முதலமைச்சர் ஆகணும், என் பிள்ளை செத்தா சாகட்டும் விஜய்க்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது, எனக்கு ரெண்டு குழந்தைங்க, அவனை பாக்கியலட்சுமி அவன் தனலட்சுமி செத்து போச்சு, ஆஹ் விஜய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை இப்படிலாம் பேசுகின்ற தாய்மார்களை முதன்முறையாக தமிழ்நாடு இப்பதான் சந்திக்குது. vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இப்படியெல்லாம் தாய்மார்கள் இருக்கிறாங்களா? பிள்ளை செத்து போனதை விட எனக்கு vijay தான் முக்கியம், பிள்ளை செத்து போனதை விட சினிமா நடிகை நான் பக்கத்துல பாக்குறது தான் முக்கியம், இப்படி பேசுகின்ற தாய்மார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்களா அப்படிங்கிற அதிர்ச்சியை தந்தது. இன்னைக்கு கூட பொதுக்குழுல ஒரு லேடி வந்து என் பொண்ணு ஐசியூல இருக்கு, பொண்ணு சீரியஸா இருக்கும்போது யாராவது சினிமா நடிகனை பார்க்க வருவாங்களா? அதை வந்துட்டு பெருமையா வேற சொல்றாங்க, ஐ எனக்கு பொண்ணு ஐசியூல இருக்கு, அது கிடக்கட்டும், சினிமா நடிகரை பார்க்க வந்தேன் விஜய அப்படின்னு அந்த லேடி பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப இவர்களெல்லாம் யார்? இவ்வளவு நாள் எங்க இருந்தாங்க? இவர்களெல்லாம் தாயா? இவர்களெல்லாம் தகப்பனா? இவங்கெல்லாம் எப்படி எந்த உலகத்துக்கு? இதே தமிழ்நாட்டில் தான் அம்மா அப்பா பாசம் வாழ்ந்துகிட்டு இருக்க இதே குடும்பத்துல தான் இப்படியும் சில மனித பிறவிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அதிர்ச்சியா இருக்கு. இவங்க கட்சி தொண்டர்கள் ஒரு அதிர்ச்சி, vijay கட்சியில உறுப்பினராக இருக்காங்களா அவங்களுடைய செயல்பாடுகள் சிந்தனா முறைகள் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, காமெடியா இருக்கு, தற்கூரித்தனமா இருக்கு, அறிவிலித்தனமா இருக்கு, தாய்ப்பாசம் தாய் இப்படி பேசுவாங்களான்னு அதிர்ச்சியா இருக்கு, அப்பா பெத்த தகப்பன் இப்படி பேசுவாரான்னு அதிர்ச்சியா இருக்கு, ஒரு பாட்டி என் பையன் செத்து போன செத்து போயிட்டான் vijay விஜயை பார்க்க அப்படிங்கிறாங்க, இது ஒரு பக்கம் அதிர்ச்சி. இவங்க கட்சி தலைவர் பேசுறது அதுக்கு மேல எதுவுமே அடிப்படை அறிவே இல்லாம அவர் பாட்டுக்கு போய் பொய்யா அடிச்சு விடுறாரு, அது ஒரு அதிர்ச்சி. அதை விட அதிர்ச்சி ஆதவ் அர்ஜுனா முப்பத்தெட்டு நாள் நாற்பது நாள் தலைமறைவாயிட்டு அவங்க ஏதோ பெரிய வீர சீரர் மாதிரி பேசுறாங்க. தன் கட்சி கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் செத்து போன அடுத்து நாற்பது நாள் தமிழ்நாட்டுல எங்க இருக்காங்கன்னே தெரியல. டெல்லிக்கு ஓடுறாரு ஒருத்தர், கடலுக்குள்ள ஓடுறாரு ஒருத்தர், பனையூர் பாத்ரூம் பூட்டிட்டு அங்கிருந்து வெளியே வர மாட்டேங்கிறாரு. இப்பேற்பட்ட கட்சியெல்லாம் சவால் விடுது. சவால் யாரு விடலாம்? ஜெயலலிதா விடலாம், வாஜ்பாய் ஆட்சியை கதற விட்ட ஜெயலலிதா விடலாம். யார் இந்திரா காந்தி வந்து கருணாநிதியா? ஐயோ அண்ணாக்கு அப்புறம் கருணாநிதி முதலமைச்சரா, கொஞ்சம் ஆபத்தானவராச்சுன்னு இந்திரா காந்தியை சொல்ல வச்சாரு பாருங்க கலைஞர், அந்த கலைஞர் சவால் விடலாம். இப்படி பல முறை டெல்லிக்கு சவால் விட்டவர்கள் அவர்கள். வெறுமனே திமுக அதிமுக சண்டைன்னு மட்டும் நினைக்காதீங்க. தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய அரசுகள் அனைத்தும் டெல்லிக்கு சவால் விட்டது. ஆனானப்பட்ட காமராஜரே டெல்லியின் தட்சிண பிரதேச திட்டத்தை மறுத்தவர். தந்தை பெரியாரின் ஆலோசனையை கேட்டு தட்சிண பிரதேச திட்டம் வேணான்னு சொன்னவர். இப்படி டெல்லி தமிழனுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு எதிராக செய்த சூழ்ச்சியெல்லாம் முறியடித்து சவால் விட்டு தலை நிமிர்ந்து நிற்பவர்கள் அப்படிப்பட்ட முதலமைச்சர்களை கண்ட தமிழ்நாடு. இன்னைக்கு vijay தான் கட்சிக்காரன் நாற்பத்தோரு பேர் செத்துருக்குறாங்க. நாற்பத்தோரு பேர் சாக சாக வேன ஸ்பீடு எடுப்பு ஸ்பீடு எடுப்புடான்னு எழுப்பி வேகமா கரூர் வந்து சென்னைக்கு ஓடி வந்து பனையூர்ல படுத்துக்கிட்ட ஒருவர் நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு செத்து போனமெல்லாம் அடங்கி இப்ப செத்து போனவங்க எலும்பு கூடலாம் பூச்சி தின்றுருக்கோம். இப்போ வந்துகிட்டு பாப்போமா ஸ்டாலின் அப்படின்னு திரும்பி பேசுறாரு. என்ன வெக்கமே இல்லையா உங்களுக்குலாம்? குற்ற உணர்ச்சியே இல்லையா? நாற்பத்தோரு பேர் செத்துருக்கோம், நம்ம நம்ம ஊர்வலம் வந்ததுனால செத்தாங்கன்னு. இதுல ஆதவ அர்ஜுனா பொய்க்கு மேல பொய்.
இவரை ஸ்டாலினை இது கலைஞரை அரெஸ்ட் பண்ணாங்களாம். அப்போ ஸ்டாலின் வந்து பெங்களூருக்கு ஓடி ஒளிஞ்சிட்டாராம், ஐயோ என்னை அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலயே மிசா பீரியடப்பே ஸ்டாலினை போய் அரெஸ்ட் செய்த போது அவர் வீட்டில் இல்லை, பையன் வந்தோடனே ஸ்டேஷனுக்கு அனுப்புறேன்னு கலைஞர் சொன்னார். அதே மாதிரி அனுப்புனாங்க. மிசா கைதியாக இருந்தது வரலாறு எல்லாருக்கும் தெரியும். கலைஞர் மேம்பால ஊழல் வழக்கில் இது பண்ணும்போது ஸ்டாலினை ஊரெல்லாம் தேடினாங்களா? எதுக்கு தேடணும்? அவரே கமிஷன் ஆஃபீஸுக்கு போய் நான் வந்திருக்கேன் கைது செய்யுங்கன்னு தானே சொன்னார். நான் என்ன சொல்றேன், ஒருவர் மீது விமர்சனம் வைங்க, ஸ்டாலினோ கலைஞரோ ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ காமராஜரோ, உங்களுக்கு யார் மீதாவது விமர்சனம் வைங்கன்னா அரசியல் ரீதியா பேசுங்க. நீங்க பேசுவது எல்லாமே தனி மனித காழ்ப்புணர்ச்சி, ஒரு இண்டிவிஜுவல் வந்து வெஞ்சன்ஸோட தான் நீங்க பேசுறீங்க. தப்பு தப்பா பேசுறீங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்க கூட்டத்துக்காக மட்டும் பேசுறீங்க. அந்த கூட்டத்துக்கிட்ட நீங்க என்ன பேசாலும் நம்புவாங்க. காமராஜரும் அண்ணாவும் ஒரே கட்சியில இருந்தாங்கன்னு சொன்னா கைத்தட்டுவாங்க. காமராஜரும் அண்ணா ஒரே கட்சியில இருந்தாங்க, கலைஞர் வந்து தான் அந்த கட்சியை உடைச்சிட்டாருன்னு இவர் பேசினா அதுக்கும் அந்த கூட்டம் கைத்தட்டும். ஏன்னா பெத்த பொண்ணை ஐசியூல விட்டுட்டு சினிமா நடிகை மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்க வந்த ஒரு கூட்டம் தான் உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம். அது நீங்க எனக்கு அண்ணாவையும் தெரியாது, காமராஜரும் தெரியாது, பக்தவச்சலம் தெரியாது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் தெரியாது, பெரியார் அண்ணா என்ன பிரச்சனைன்னு தெரியாது, பெரியார் ஏன் அண்ணாவை திருப்பி ஆதரிச்சாருன்னு தெரியாது, நாவலரா கலைஞரன் வரும்போது பெரியார் யாரை ஆதரிச்சாருன்னு தெரியாது, எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரியும் போது எம்ஜிஆருக்கு பெரியார் சொன்ன ஆலோசனை என்னன்னு தெரியாது, எந்த வரலாறும் தெரியாது, ஏன் மூப்பனார் வரலாறு தெரியாது, வாஜ்பாய் ஆட்சி கவிஞர்கள் தெரியாது, எந்த வரலாறும் தெரியாத ஒரு கூட்டம் உங்க பின்னாடி இருக்கு. அதனால நீங்க என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு அடிக்கலாம். ஆனா தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அரசியல் விஷயம் தெரிஞ்சவங்க அப்படி கிடையாதுல்ல. கொஞ்சமாவது விவாதங்கள்லாம் பாருங்க என்னென்ன பேசுறாங்கன்னு. விஜய்க்கு சத்தியமா அந்த விவாதங்கள்லாம் பார்த்தா ஒன்றும் புரியாது. இப்ப நம்மளாம் கலந்துக்கிற விவாதங்கள்லாம் அவர் பார்க்குறாரா அப்படின்னு பார்த்தா, பார்த்தாருன்னா கண்டிப்பா த ஓடி போய் பாத்ரூம் போயிடுவார். ஐயோ என்னடா என்னென்னமோ பேசுறாங்க ஒண்ணுமே புரியலையே. அவருக்கு எதிராக பேசுறோமா ஆதரவா பேசுறோம் கூட அவருக்கெல்லாம் தெரியாதுங்க. என்னென்னமோ ராஜமன்னார் கமிட்டிங்கிறாங்க, ஜெயலலிதாங்கிறாங்க, அலைன்ஸு மேற்கு மண்டலங்கிறாங்க, இந்த பகுதிங்கிறாங்களே, ஒண்ணுமே புரியலையே. இப்படித்தான் விஜயோட லெவல். அதனால ஆதவ அர்ஜுனா இவ்வளவு தப்பான ஒரு கருத்தை சொல்றாரு. எல்லாம் தப்பான கருத்து, பொய்யான கருத்து. ஆனா துணிச்சலாகவும் அடாவடித்தனமாகவும் ரவுடித்தனமாகவும் அதை பேசுறாரு. நான் vijay ரசிகர்கள்ட்ட கேட்கிறேன், உங்க தலைவர்கள் பேசுற அனைத்தும் தப்புன்னு அடுத்த நாளே எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்றாங்கல்ல, உடனே அதை மறுத்து இல்லை நாங்க சொன்னது உண்மைன்னு அவங்க என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? நாகப்பட்டினத்துல நிறைய பொய்ய சொன்னாரு. சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் கொடுத்தாரு. விஜயும் ஒரு செய்தியாளர்களை சந்தித்து ஷானவாஸ் பேசுனது தப்புன்னு விளக்கம் கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டாங்க. vijay ரசிகர்களுக்கு அது தேவையே கிடையாது. ஏன்னா vijay நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஆன்னு இவ்வளவுதான். அதனால இந்த கூட்டத்தை நம்பி எதையாவது உளருவோம், எதையாவது சொல்லுவோம், சினிமா டைலாக் மாதிரி இப்படி கையை உயர்த்துவோம், இப்படிங்குவோம் இப்படிங்குவோம், இதை உடனே கைத்தட்டி ரசிக்கிறாங்க ஆம்பளை பொம்பளைங்க. இது என்ன என்ன மாதிரியான கலாச்சாரனே தெரியல, என்ன மாதிரியான அரசியல் கலா. ஒவ்வொரு முறை இவர்கள் பொதுக்கூட்டமோ பேரணி நடத்தும் போதும் தமிழ்நாடு இவ்வளவு பின்தங்கி இருக்கா அப்படின்னு நம்ம பதபதைக்குது. எங்க பீகாரிகளும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தோழர்களும் நம்மளை பார்த்து சிரிச்சிருவாங்களோ? ஏன்னா பீகாருக்காரனும் ஊப்பியும் தமிழ்நாட்டை பெரிய லெவலில் இங்கே வந்துட்டு போறாங்க பார்க்குறான், பெரிய சிங்கப்பூர் மாதிரி இருக்குங்க, அமெரிக்கா மாதிரி இருக்குங்கட்டு போறாங்க.
இப்ப vijay கட்சி இதோட தன்மை வளர்ந்துச்சுன்னா பீகார் யூபியில் உள்ள படித்த தோழர்களும் என்னங்க நீங்களாம் எங்களுக்கு முன்மாதிரியா இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்க எங்களை விட கீழே இருக்கீங்க அப்படின்னு காரி துப்பிடுவானோன்னு நமக்கெல்லாம் கன்னத்தை தொடச்சிக்கிற மாதிரி இருக்கு. Jeevasagapthan இனிமே சமூக நீதி பெரியார் மண் தமிழ்நாடுன்னு பேசுவியா அப்படின்னு மூஞ்சில காரி காரி அவன் துப்புற மாதிரி இருக்கு வட இந்தியர்கள்லாம். அவ்வளவு மோசமா தமிழ்நாடு போயிருமோங்கிற அச்சம் வருது. நக்கீரன் கோபால் அவர்களை பார்த்து ஏ மீசக்காரர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் பேசுற பேச்சா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு மூத்த பத்திரிகையாளரை பார்த்து மீசக்காரர், நான் என்ன சொல்றேன், அவர் விமர்சனம் வைக்கிறாருல, இது வரைக்கும் அதுக்கு பதில் சொல்லியிருக்கீங்களா? கலைஞரை பார்த்து பத்திரிகையாளர்களை வைக்காத விமர்சனமா? ஜெயலலிதாவை பார்த்து வைக்காத விமர்சனமா? மூப்பனார் சந்திக்காத விமர்சனமா? காமராஜர் மீது வைக்கலையா? இவங்க மீது விமர்சனம் வைக்கும் போது அவங்க என்ன இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டாங்க? பதில் தானே சொன்னாங்க, பதில் அறிக்கை தானே சொன்னாங்க. கலைஞரும் கோவப்பட்டிருக்காரு, ஜெயலலிதாவும் கோவப்பட்டிருக்காங்க. ஆனா பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார்கள் அவங்க. உங்களை மாதிரி யாரையும் சந்திக்காம ஒரு ரூம்குள்ள கூட்டம் போட்டு மீசக்காரரு அப்படின்னு என்ன இது, என்ன பேச்சு மீசக்காரரு? அவருடைய பத்திரிகை அனுபவம் என்ன? அவர் மீது நீங்க முரண்படுங்க, அவர் பேசுற பேச்சுல முரண்படுங்க, அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா ஏதாவது லாஜிக்கோட மறுத்து பேசுங்க. மறுத்து பேச இந்த உலகத்துல எல்லாருக்கும் உரிமை உண்டு, கருத்துரிமை உண்டு. இப்ப என் கருத்தை நான் சொல்றேன், என் கருத்தை மறுத்து பேசுங்க. ஆனா கருத்தை மறுக்காம பாடி ஷேமிங் பண்றது, திட்டுறது, ஏ வந்து பாரு, ஏ நீ அவ்வளவுதான், இது என்ன பேச்சு? அப்ப நக்கீரன் கோபால் அவர்கள் வைத்த விமர்சனம் என்ன? ஜனநாயகன் ஷூட்டிங்காக நீ வேணும்னே தாமதமா வந்திருக்கீங்க, தாமதமா வந்ததுனால கூட்டம் நிறைய கூடியிருக்கு, கூட்டம் கூடட்டும் கூட்டம் கூடட்டும் வேணும்னே நீங்க பண்ணீங்க, நீங்க பண்ண சினிமா ஷூட்டிங் தான் இது அப்படிங்கிற விமர்சனத்தை அவர் வச்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. இது வரைக்கும் அது பதில் தரல. ஏன்னா நீங்க பிரஸ்ஸை பார்க்க மாட்டீங்க. இப்படி பொதுக்குழு நடத்தினோன்னா அந்த வன்மத்தெல்லாம் கத்துக்குவீங்க. ஏய் என்னை யாரெல்லாம் திட்டினா தெரியுமா, இதை வச்சுக்கிறேன் அப்படின்னு, நீ அன்னைக்கு நீ போன திருவிழாவில் நீ கிள்ளி விட்டே இருந்தா நான் வந்து கிள்றேன், அந்த மாதிரி கேஸ் தான் அதெல்லாம். அவர் ஒரு மாசமா சொல்றாரு, நீ ஜனநாயகனுக்கு ஷூட்டிங் நடத்துறதுக்காண்டி கூட்டம் கூட்டுறதுக்காண்டி இவ்வளவு மோசமான வேலையில நீங்க ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்லவே இல்லைங்க, நாங்க திட்டமிட்டு கூட்டப்பட்ட கூட்டம் இல்லைன்னு இதுவரை பதில் சொல்லவே இல்லை. ஷூட்டிங் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு, இதுவரையும் மறுக்கல. நீதிமன்றத்துல இதை நீங்க சொல்லலை, ஷூட்டிங் நடத்தினதான் எங்க மீது பொய் சொல்றாங்கன்னு சொல்லலை. உங்க சிபிஐ அதிகாரிகள்கிட்ட நீங்க சொல்லலை. எஸ்ஐடி வேணான்னு கதறிட்டீங்க, அது ஏன் வேணான்னு கதறினீங்கன்னு தெரியல. பஸ்ஸுக்குள்ள இவ்வளவு சிசிடிவி கேமரா இருந்துச்சுங்கிறாங்க, அது இல்லைன்னு நீங்க சொல்லலை. உள்ளுக்குள்ள ஆட்கள் நிறைய பேர் இருந்து அந்த கூட்டத்தெல்லாம் அப்படியே மக்கள் படுற பாடெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்து ஜனநாயகன் கிளைமேக்ஸ்க்கு பயன்படுத்த போறாங்கன்னு ஒரு தகவல் பரவுது, அதுக்கும் நீங்க பதில் சொல்லலை. அறுபத்தி மூணு ட்ரான் இருந்ததுங்கிறான், அறுபத்தி மூணு கேமரா இருந்ததுங்கிறாங்க, உள்ள நிறைய பேர் ஷூட்டிங் பண்ணாங்கிறாங்க, அந்த லைட்டு போட்டு ஆஃப் பண்ணதே ஒரு ஷூட்டிங்கான வேலைங்கிறாங்க. இது எதையுமே உங்களால மறுக்க முடியல, எதற்குமே நீங்க பதில் சொல்லல. நக்கீரன் கோபால் இப்படி சொல்றாரே அப்படின்னு எதுக்குமே பதில் சொல்லல. அது விட்டுட்டு மீசக்காரர் ஒருத்தர் இருக்கிறான், அவன் என்னென்னமோ பேசுறான், இதெல்லாம் இது இதுதான் நீங்க ஊடகங்களுக்கு தர்றதா? இதுல நேற்று ஊடகங்கள்ல கூட தவெக சார்பா பேசினவர் என் பக்கத்துல உட்கார்ந்து சொல்றாரு நியூஸ் எயிட்டீன்ல, ஊடகங்கள் எங்களை எங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க, அதை கண்டித்து தீர்மானம். ஊடகங்கள் உங்களை ரொம்ப முன்னிலைப்படுத்துறாங்கன்னு சொல்லி தானே எல்லாருடைய விமர்சனமும் இருக்கு. இதுல ஊடகங்கள் உங்களை இருட்டடிப்பு செய்யறாங்களா, அவங்க போய் தப்பு தப்பா சொல்றாங்களா? சி தமிழ்நாட்டில் மூத்த பத்திரிகையாளர்கள் யாராவது ஒருத்தர் உங்களை ஆதரிக்கிறாங்களா?
பத்திரிகையாளர், ஜேர்னலிஸ்ட் யாருமே உங்களை ஆதரிக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா வலதுசாரி பத்திரிகையாளர்களாவது முண்டி அடிச்சுட்டு ஆதரிப்பாங்க உங்களை மாதிரி ஆட்களை. ஏன்னா திராவிடத்தை அழிக்க வரீங்கிறனால உங்களை ஆதரிப்பாங்க. அவர்கள் கூட இதுக்கப்புறம் உங்களை வந்து முழுமையா vijay செஞ்சது என்ன தப்புன்னு கேட்க முடியல. உள்ளுக்குள்ள உங்களை ஆதரிக்கணும்னு நினைச்சா கூட இந்த சம்பவத்துக்கு அப்புறம் உங்களுடைய செயல்பாடுகள், ஆதவுடைய இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களாலேயே ஒன்றும் செய்ய முடியல. ஸோ எல்லா பத்திரிகையாளர்களும் உங்களை கடுமையாக விமர்சிக்கிறார்கள், நக்கீரன் கோபால் மட்டும் இல்லை. நான் என்ன சொல்றேன், பத்திரிகையாளர்கள் இப்படி தப்பா பேசினா இப்படி நீங்க தப்பா பேசுறீங்கன்னு மறுப்பு அறிக்கை விட்டு அந்த பத்திரிகையிலே போட செய்யுங்க. இந்தாங்க நீங்க சொன்னது மறுப்பு, இந்த போடணும், நீங்க உங்க பத்திரிகையில போட சொல்லுங்க. எதற்குமே பதில் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் அப்ப உண்மை, அப்படிதானே? உண்மை சொல்றதுனால உங்களுக்கு வாதம் வைக்க முடியாம கோபத்துல அவனை அவனை அம்பலப்படுத்திட்டானேங்கிறதுல நீங்க மைக்கு பிடிச்சு அவனை இவனேன்னு திட்டுறது, மீசக்காரனேன்னு திட்டுறது, இந்த மாதிரியான வேலைகளை ஈடுபட்டு இருக்கீங்க. அப்போ இது எவ்வளவு ஒரு ஆபத்தான கட்சி பாருங்க. ஆபத்தான தலைவர், எந்த விவரமும் அறிவும் இல்லாத ஒரு தலைவர், இந்த எப்படியாவது ஒரு வன்மத்தை கக்கணுங்கிற இண்டிவிஜுவல் அட்டாக் செஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிவிட முடியாதா அப்படின்னு யாரோட அசைன்மெண்ட்டுக்கோ செயல்படுகிற ஆதவ் அர்ஜுனா ஏதாவது ஒன்றா டெல்லிக்கு ஓடி போயிடுவாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர் பொதுச் செயலாளராக அவர் கடலுக்குள்ள ஓடி போயிடுவாரு. இப்படி தங்களை நம்பி வந்த ஒரு கூட்டம் செத்து போயிருக்கே, நமக்காக கூடிய கூட்டம் செத்து போயிருக்கேங்கிற இப்ப இந்த கணம் வரை குற்ற உணர்ச்சி இல்லாம அரசியல் சவடால் விட்டுக்கிட்டு இருக்க இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத பாருங்க. உண்மையில் தப்பி ஓடியது யார்? மனசாட்சியோட சொல்லுங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு நக்கீரன் கோபால் தப்பி ஓடுனாங்களா? திமுக தப்பி ஓடியதா? அமைச்சர்கள் தப்பி ஓடுனாங்களா? காவல்துறை தப்பி ஓடுனாங்களா? ஏன் எம் ஆர் விஜயபாஸ்கர், எதிர்கட்சி அதிமுக சேர்ந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் தப்பி ஓடினாரா? கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கமலஹாசன் தப்பி ஓடினாங்களா? ஈவன் பிஜேபி எல்லாருமே கரூருக்கு வந்து பார்த்தாங்க. தப்பி ஓடுனது பனையூருக்கு ஓடுனது vijay, டெல்லிக்கு ஓடுனது ஆதவ் அர்ஜுனா, கடலுக்குள்ள பதுங்கினது புஸ்ஸி ஆனந்த். கடலுக்குள்ள அவர் பதுங்கலைன்னா எங்க பதுங்கிட்டான்னு சொல்ல சொல்லுங்க. மதியழகன் ஒருத்தரை ஜெயில பிடிச்சு போட்டு எல்லா இடத்தையும் தப்பிச்சு ஓடுனது நீங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஸ்டாலின் தப்பிச்சு போனாரு. யார் அவங்க? இந்த கணம் வரை மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சந்திக்காத அவதூறுகளா, விமர்சனங்களா? ஸ்டாலினா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ரெகுலரா மக்களை சந்திக்கிறாங்க. நக்கீரன் கோபால் ரெகுலரா நிக்கிறாரு, அவர் எங்கேயும் தப்பிச்சு போல. உங்களை விமர்சனம் செய்து விட்டு அதே இடத்துல நிக்கிறாரு. நீங்க இப்ப நீங்க பொதுக்குழு கூட்டு கல்லெறிஞ்சிட்டீங்களே, அடுத்து உங்களை எப்ப பார்ப்போம்னு யாருக்கும் தெரியாது. அது வரையும் உங்களுக்கு வரக்கூடிய விமர்சனங்கள் எதுக்கும் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. டிவி விவாதங்கள் வரவங்களும் உண்மைக்கு முரணா எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இது சதி கோட்பாடு சதி கோட்பாடுவாங்க. சார் சதி கோட்பாடு ஏன்ப்பா கோர்ட்ல சொல்லன்னு கேட்டா கோர்ட்ல சொல்ல. இதைத்தான் நக்கீரன் கோபால் கேட்ப, சதி கோட்பாடுன்னு சொன்னேல செந்தில் பாலாஜி மீது, அதை ஏன் நீ நீதிமன்றத்துல சொல்லல? அதை ஏன் நிரூபிக்கல? கத்தி குத்து எங்க நடந்துச்சு? செந்தில் பாலாஜி தான் கொலை செஞ்சாருங்கிறீங்களே, எங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறாரு. அதுக்கு பதில் இல்லை. நீ டிவி சினிமா ஷூட்டிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னு நக்கீரன் கோபால் சொல்றாரு, அதற்கும் பதில் இல்லை. அது அவர் சொன்னதை வச்சு இருபது முப்பது ஐம்பது நூறு வீடியோ வந்துருச்சு, ஒரு வீடியோக்கும் மறுப்பு இல்லை.
அப்ப உங்களுக்கு எதிராக பேசல, அவங்க உண்மையை பேசுறாங்க. ஆனா நீங்க இவர்களுக்கு எதிராக வன்மத்தை கக்குறீங்க. அவர்கள் பேசுவது உண்மை, நீங்கள் கக்குவது வன்மம். இல்லை என்றால் இப்பயாவது மறுப்பு சொல்லுங்க. இல்லைங்க நக்கீரன் கோபால் சொன்னதை வரிக்கு வரி நாங்க மறுத்து பேசுறோம்னு ஒரு வீடியோ போட சொல்லுங்க. நேருக்கு நேரம் வரதான் உங்களுக்கு துணிச்சல் கிடையாது, தப்பிச்சு ஓடிடுவீங்க. ஒரு பிரஸ் மீட் வைக்க சொல்லுங்க, ஒரு பிரஸ் ரிலீஸ் வெளியிட சொல்லுங்க. எதுவுமே இல்லாத இது ஒரு கட்சி. இந்த கட்சியை நம்பி சில தொண்டர்கள், ரசிகர்கள் விசிலடிச்சாங்க குஞ்சாக்கள் இருக்காங்கிறப்ப ரொம்ப வேதனையா இருக்கிறது. சிக்கியிருப்பது நீங்க தான், தப்பிச்சு ஓடி இருப்பது நீங்க தானே ஒழிய ஆதவ அர்ஜுனாவோ நக்கீரன் கோ ஸ்டாலினோ நக்கீரன் கோபாலோ யாரும் தப்பிச்சு ஓடலை. தப்பிச்சு ஓடுனது ஆதவ அர்ஜுனாவும் விஜயும் புசி ஆனந்தும் தான். உங்க கட்சி தான் தலைமறைவா இருந்ததே ஒழிய தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் உங்களை மாதிரி தலைமறைவா தப்பி ஓடலை. நீங்கள் வன்மத்தை மட்டும் கக்கி கொண்டிருக்கிறீர்கள். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டால் அவர்கள் மீது வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் இந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.